உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mc Ravanan. நீட் தேர்வு பற்றி இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல சர்ச்சைக்குரிய பதில்கள், அதற்கான பல போராட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் இருக்கிற கீரனூர் அப்படின்ற ஒரு குட் கிராமத்தை சேர்ந்த நந்தகோகுல் அப்படின்றவர் அறுநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட மார்க்குகளை எடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை பண்ணியிருக்கிறார். இத்தனைக்கும் இவர் அரசு ஆத்தூர் அரசு மேல்நிலை பள்ளியில் படித்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கி அவரை தான் நம்ம நேரில் பார்த்து அவருடைய நீட் தேர்வு அனுபவங்களை பற்றி பகிர்ந்துக்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. ஃபஸ்ட் முதல் முறையாக நம்முடைய சேனலுக்கு சேனலுக்கு வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிறங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் கீரனூர் பகுதியை சேர்ந்த ஒரு குட்கிராமத்தை சேர்ந்த நந்து அப்படின்றவர் அறுநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட மதிப்புகளை நீட் தேர்வில் எடுத்திருக்காரு. அவர் தான் இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு. அவர்கிட்ட தான் நம்ம இன்னைக்கு நீட் தேர்வு சார்ந்த சில கேள்விகள், அவருடைய அனுபவங்களை அடுத்து அவரை மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவர் தெரியப்படுத்தணும் அப்படின்னு விரும்புகிறாரு. குறிப்பாக நம்ம சேனலில் நம்ம கூப்பிட்டோம், அவரும் சரி நான் வர்றேன் அப்படின்னு இப்போ விலைக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அப்படி ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. முதல்ல அவரை பற்றின இன்ட்ரோ நம்ம என்ன அப்படின்றத கேட்டுடலாம். வணக்கம் நந்து. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு, நீங்கள் யார் அப்படின்றது ஒரு அறிமுகமாக கொடுத்துருங்க.
என் பேர் நந்தகோகுல். நான் இங்கே ஆத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் படித்தேன். இங்கே ஃபேமிலியிலேருந்து பார்க்கும்போது எங்கள் அம்மா மட்டும் தான் இனிஷியலாக எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. சிக்ஸ்த்துலேருந்து நான் டுவெல்த்து வர வரைக்கும். மற்றபடிக்கு எல்லாருக்கும் பேசிக் சப்போர்ட்ஸ் பண்ணாங்க. கொஞ்சம் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பார்த்துக்கிட்டாங்க. வீட்டிலேருந்து எல்லா சைட்லேருந்தும் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. டென்த்து படிக்கிற வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இல்லாமல் தான் இருந்தது. அப்போ தான் டென்த்து முடித்தோடனே தான் டீச்சர்ஸ்லாம் சொன்னாங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது, நீ வந்து நீட் ப்ரிப்பேர் பண்ணுறக்கு ஈஸியாக இருக்கும்னாங்க. ஸோ அங்கே லெவன்த்து டுவெல்த்து படிக்கும் போதே பயோ ஃபிசிக்ஸு பயோ எடுத்து படித்தேன். அப்போது டுவெல்த்து முடித்தோடனே என்ன பண்ணலான் இருக்கும்போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஃபஸ்ட்டு முடித்தோடனே நீட் எழுதினேன். அப்போ வந்து மார்க் ஒன் ஃபிஃப்டி எயிட் தான் வந்திருந்தது. சரி இனிமேல் என்ன பண்ணலாம், மேக்ஸ்லேயும் மார்க் கம்மியாக இருந்தது, இன்ஜினியரிங் சேர சேரு சேர முடியாத மாதிரி இருந்தது. அப்போ தான் டீச்சர்ஸ் எங்கள் ஸ்கூல்லேருந்து எங்களுக்கு பாட்னி, சுவாலஜி, கெமிஸ்ட்ரி டீச்சர் மூணு பேரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் படிக்கிறியா?
நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் சேர்ந்த டீச்சர், அந்த ஆத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி டீச்சரே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம். அவங்க தான் வந்து நீ படிக்கிறியா, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், எவ்வளோ நாள் நாங்கள் பார்க்குறோம், கோச்சிங் சென்டரில் சேர்த்துனாலும் நாங்கள் படிக்க வைக்கிறோம், நீ படிக்கிறேன்னா சொல்லு, நாங்கள் சேர்த்து விட்றோம்னு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ இனிஷியலாக என்ன என்ன பண்ணலாம்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் ஓகே நம்ம பண்ணலாம், இவ்வளோ இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ம் ம் ம்
பண்ணேன். அவங்க அவங்க ஃபுல் சப்போர்ட்டோடு தான். ஏன்னா அதாவது ஐடியாவே இல்லை, என் நீட்னா என்னன்னே தெரியாது, ஐடியாவே கிடையாது.
ம்
நூற்றி ஐம்பத்தெட்டு ஃபஸ்ட் ட்ரை என்னன்னே தெரியாமல் போய் அட்டன் பண்ண மாதிரி தான் அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்.
ம்
அப்படி இருக்கும்போதும் அவங்க என்னை நம்பி மோட்டிவேட் பண்ணாங்க, உன்னால் முடியும்ன்ட்டு.
யார் உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்? ஆ ஆ ம் ம்
அங்கே டீச்சர்ஸ் தான், அவங்க தான் ஃபுல்லாக மோட்டிவேட் பண்ணி சேர்த்தது.
சரி சரி.
அங்கே இன்ஸ்டியூட்லேயும் போய் அவங்க கன்ஃபெஷன் பேசுகிறது, மோட்டிவேட், அவங்க சார்ட்டே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இவனால் முடியும், நாங்கள் நம்புகிறோம், நீங்களும் நம்பி சேருங்க.
ம் அதாவது அந்த ப்ரைவேட் கோச்சிங் சென்டரில் வந்து அவங்க நேரடியாக வந்து பேசியிருக்காங்க.
அவங்ககிட்டே பேசுனாங்க.
சரி சரி சரி.
அவங்க தான் பேசி சேர்த்து விட்டது எல்லாமே.
ம் ம் ம்
அங்கேயும் ஃபுல்லாக மோட்டிவேட் பண்ணாங்க. ஒன் இயர் கோச்சிங் முடிஞ்சு இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அட்டன் பண்ணேன்.
ம் ம் ம்
அட்டன் பண்ணும்போது சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் வந்திருக்கு. இப்போ ஸ்டேட் ரேங்க் இன்னும் வரல, ரேங்க் லிஸ்ட் வந்தோடனே தெரியும் ஸ்டேட் ரேங்கில் seven point five quota rank லிஸ்ட்டில் எவ்வளோல வருவோன்ட்டு.
எ சரி சரி. எத்தனாவது இடம் அப்படின்றது தெரிய வரும் இல்லையா ரேங்கிங்?
ஹண்ட்ரட் டாப் ஹண்ட்ரட்குள்ளே வந்துடலாங்கிற மாதிரி தான் ஐடியா இருக்குது.
சரி சரி சரி.
தெரியலை, காலேஜ் மட்டும் பார்க்கணும்.
நீங்கள் டுவெல்த்து முடிச்சு ஒரு வருஷம் கோச்சிங் சென்டர் போனீங்களா அப்போ?
ஆமாம், ஒன் இயர் ஃபுல்லாக போச்சு.
சரி சரி சரி. அரசு சார்ந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா?
இப்போ seven point five quota six to twelfth வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற எல்லாருக்குமே அரசு சார்பில் இருந்து ஃபீஸ் கன்ஃபெஷன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நார்மலாக ஜென்ரலில் நீங்கள் நீட் எழுதுனீங்கன்னா சீட் எடுக்கணும்னா பி பிசிக்கு பார்த்தீங்கன்னா சீட் எடுக்கணும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸில் இருந்தால் தான் கன்ஃபார்மாக உங்களுக்கு சீட் கிடைக்கும்னு இருக்கும்.
அதாவது டுவெல்த்தில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ்
நீட் எக்ஸாம்லேயே நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்கோர் பண்ணணும்.
சரி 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 சரி. நீட் எக்ஸாம்ல ஆ
செவன் டுவெண்ட்டிக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் இருந்தால் தான் நீங்கள் வந்து பிசியில் இருந்தீங்கன்னா ஸ்டே இதில் கண்டிப்பாக நமக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்ல முடியும்.
ம் சரி.
ஆனால் ச சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ப பசங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து இப்போதைக்கு போன வருஷம் கட்டாப்பே ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் தான். நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு கன்ஃபார்மாக நம்ம தமிழ்நாட்டில் சீட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி க இதுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டா கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அது மோட்டிவேட்டிங்காக இருந்தது. ஏன்னா எனக்கு என்னை சுற்றி இருக்கிற மற்ற பசங்க அவங்க வந்து அறநூறுக்கு மேலே எனக்கு வேணுங்கிற டென்ஷனில் படிக்கும்போது நான் ஃப்ரீயாக நான் கொஞ்சம் படித்தாலும் எனக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் படிக்க முடிஞ்சுது.
ம்
ஸோ அது பெஸ்ட்டாக இருந்தது.
ம் ம் பெஸ்ட்டாக. சரி. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி சிலபஸ் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்குமா, ஸ்டேட் போர்டு படித்து அது உள்ள நீட்டை எழுதுகிறவங்களுக்கு அது சப்ஜெக்ட் ஈஸியாக தெரியுமா? அதில் யார் அதிகப்படியாக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு?
இப்போது நம்ம நீட் எக்ஸாம் சிலபஸை பொறுத்த வரைக்குமே சிபிஎஸ்சி சிலபஸ் தான். ஏன்னா அங்கே சிபிஎஸ்சிலேருந்து தான் என்டிஏ கொஷின்ஸ் ஃபுல்லாக எடுக்கிறாங்க.
ம்
அப்போது சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படிக்கிறவங்களுக்கு அப்ளிகேஷன் பேஸில் நம்ம படிக்க மாட்டோம். ஒரு கொஷினை வந்து நே அந்த இது ஃபார்மேட் வச்சு படிப்போமே தவிர அது என்ன எப்படிங்கிறத படிப்போமே தவிர அப்ளிகேஷன் பேஸ்டு படிச்சிருக்க மாட்டோம்.
ம்
ஆனால் அங்கே ஃபுல்லாகவே நம்மளுக்கு கெ பயாலஜி உங்களுக்கு பேசிக்காக புக்கில் அண்டர்லைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புக்கில் இருக்கிறது அப்படியே line line by line question கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்து போகும்போது அப்ளிகேஷன் பேஸில் தான் கொஸ்டின் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உண்டுங்கிற மாதிரி வரும். ஸோ அங்கே சிபிஎஸ்சியில் இருக்கிறவங்க அங்கே இருந்துகிட்டே அங்கேருந்து ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக இன்னும் நம்ம சிலபஸை தாண்டி எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கணும், அதிக ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு புதுசு. அவங்களுக்கு வந்து எயித்துலேருந்தே அப்ளிகேஷன் பேஸில் தான் சில கொஷின்ஸ்லாம் உண்டு. ஆனால் நம்ம படிக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம திறமையை நம்மளே வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும், நம்மளாக தனியாக படித்தோன்னா.
அரசு சார்ந்த நீட் கோச்சிங் அந்த ப பிளேஸ்க்கு நீங்கள் அந்த அரசு நீட் கோச்சிங் சென்டருக்கு நீங்கள் போயிருக்கீங்களா இது வரைக்கும்?
இல்லை, அங்கே டீச்சர்ஸே வந்து இருக்கட்டும், நீ ப்ரைவேட்டில் சேர்றேன்னா நாங்கள் சேர்த்து விட்றோன்ட்டாங்க.
ப்ரைவேட்டில், அதாவது கவர்மெண்ட் டீச்சர்ஸே வந்து ப்ரைவேட் கோச்சிங் சென்டருக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணிட்டாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
அரசு சார்ந்த கோச்சிங் சென்டர் வந்து அவங்க இது பண்ணல, முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வருது இல்லையா?
ம் ம்
சரி சரி. இதுக்கு அப்புறம் நீட்டு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இனிமே அடுத்தால உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுன்னா நீங்கள் காலேஜ் படிக்கிறதுக்கான உதவிகள் அரசு பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லைன்னா அது எப்படி?
இல்லை, எங்களுக்கு வந்து ஃபீஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவர்மெண்ட்டே பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது போக எக்ஸ்ட்ராவாக
அதாவது ஏழரை சதவீதத்துக்கு மேலே எடுத்துட்டோம்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு எல்லா ஹெல்ப் பண்ணிடும் இல்லையா?
அந்த ஆறுலேருந்து பன்னெண்டு படித்தவங்களுக்கு ஏழரை கோட்டா ஏழரை சதவீத கோட்டான்னு ஒன்று கொடுத்துருக்காங்க.
அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களுக்கு மட்டும்.
ம் அந்த கோட்டாவில் வர்ற எல்லாருக்குமே ஃபீஸ் பே வந்து கவர்மெண்ட் பார்த்துக்கிறோன்ட்டாங்க.
சரி சரி சரி. ம்
அது போக இன்னும் இதர செலவுகள் நம்மளோட இது மட்டும் இருக்கும். அந்த எக்ஸ்பென்சஸ் மட்டும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கிளாரிட்டி கிடைக்கல.
ம்
தெரிஞ்சவங்க யாரும் அதில் இந்த ஏரியாவில் நம்ம தெரிஞ்சவங்க யாரும் செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் போகல இது வரைக்கும்.
ம்
அதனால் அது கிளாரிட்டி, அது மட்டும் இன்னும் கிளாரிட்டி கிடைக்காம இருக்குது.
உங்களை போய் உங்களை போல் அடுத்தால நீட் தேர்வுக்கு வர்றவங்க கிட்ட நீங்கள் சொல்ல ஏதாவது ஆசைப்படுறீங்களா? இதை இந்த இந்த இது பண்ணால் நீட்டு பாஸ் பண்ணுறதுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், இந்த இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
இப்போது இங்கே நீட்டில் வந்து போகணுன்னு இருக்கிறவங்க நீங்கள் லெவன்த்துலேருந்து படிக்கும் போதே நம்ம அதுவும் இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாங்கிறது. அவங்க படிக்கும் போதே பயாலஜியை நல்லா லைன் பை லைன் ரீட் பண்ணிட்டாங்க. எக்ஸ்ட்ராவாக என்சிஆர்டி வாங்கணும், சிபிஎஸ்சி சிலபஸ் என்சிஆர்டி சிலபஸ் வாங்கி அந்த புக்கு எக்ஸ்ட்ராவாக ரீட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால பயாலஜி த்ரீ சிக்ஸ்டிக்கு அபோவ் த்ரீ ஹண்ட்ரட் வாங்க முடியும். புக்கை ரீட் பண்ணி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரீட் பண்ணிட்டாலே அவங்கள த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வாங்க முடியும். அவங்களுக்கு வந்து ப நீட்டில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாக்கு வந்து கட் ஆஃபே ரேஞ்சே three hundred to four fifty ரேஞ்சில் தான் வருது. இந்த இயர் எப்படி ரேஞ்ச் வரும்னு தெரியல, போன இயர் வரைக்கும் ரேஞ்ச் அவ்வளோதான் இருக்குது. ஸோ அவங்க பயாலஜியில் ஸ்கோர் பண்ணிட்டு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்க்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக அவங்க எஃபோர்ட் போடணும். ஏன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இப்போ யூடியூப்லேயே உங்களுக்கு நிறையா சோர்சஸ் இருக்குது, எப்படி கொஸ்டின் அப்ளை பண்ணணும், என்ன மாதிரி டீல் பண்ணணும் அப்படின்னு நிறைய சோர்சஸ் இருக்குது. அதை அவங்க எக்ஸ்ட்ராவாக ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஹெல்ப் எல்லா சைட்லேருந்தும் ரெஃபர் ஹெல்ப் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் நம்மளாக எஃபோர்ட் போட்டோம்னா கன்ஃபார்ம் முடியும். ஏன்னா நிறைய சோர்சஸ் புக்ஸ் இருக்குது, இ புக் இருக்குது, யூடியூப்பில் வீடியோ இருக்குது. நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட கண்டிப்பாக பண்ணோன்னா ரிசல்ட் இருக்குது.
ரிசல்ட்.
ஆனால் எப்போவுமே நீட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எனக்கு கிடைக்கல, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. நீங்களே ஸ்ட்ராங்காக அடுத்த அட்டம்ப்டாக ஃபிக்ஸடாக இருக்கும். நான் டாக்டர் தான் ஆவேன்னு ஆயிடுச்சுன்னா டூ இயர் த்ரீ இயர்னாலும் இல்லை நான் கோச்சிங் சென்டரில் போய் படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்கன்னா ஒன் இயரில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். இல்லை நான் வீட்டிலேருந்தே பார்ட் டைமாக ஜாப் பார்த்துட்டு இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் பண்ணிட்டு நான் நீட் பண்ண போகிறேன்னு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் நான் நீட் எழுதி பாஸ் ஆவேன்.
நீட் எக்ஸாம் நீங்கள் எந்த ஸ்கூலில் எழுதுனீங்க? நீங்கள் எங்கே போய் எழுதுனீங்க? எந்த டிஸ்ட்ரிக்டில் எழுதுனீங்க?
தூத்துக்குடியில் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து எழுதும் போது கமலாவதியில் எழுதினேன். இப்போ சிவந்தி ஆதித்தனார் காலேஜில் எழுதினேன்.
சிவந்தி ஆதித்தனார் காலேஜ். நீங்கள் உள்ளே போகும்பொழுது உங்களுக்கு என்ட்ரன்ஸில் என்னென்ன எந்த மாதிரியான செக்கப்லாம் நடந்துச்சு?
இல்லை, நார்மலாக தான் இருக்கும். ட்ரெஸ் கோட் பார்ப்பாங்க, பாக்கெட் அதிகமாக இருக்கா, ஷர்ட்டில் ஃபேண்ட்டில் பாக்கெட் ப்ளெயினாக இருக்கணும், எந்த இது எழுதியிருக்கக்கூடாது, இல்லை ஸ்லோகனோ இல்லை கலர் டிஃப்ரென்ஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, ப்ளெயினாக இருக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் வந்து இது எதுவுமே வியர் பண்ணிக்கக்கூடாது, ப்ரேஸ்லெட்டோ வாட்சோ இயரிங் அந்த மாதிரி எதுவுமே வச்சுருக்கக்கூடாது.
எது மாதிரி
ட்ரெஸ்ஸு ப்ளெயினாக இருக்கணும், பாக்கெட் இருக்கக்கூடாது. அது அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் டிவைசஸ் எதுவும் வச்சுருக்கக்கூடாது.
ம் மொபைல் அந்த மாதிரி எதுவும் டிவைஸ் கொண்டு போகக்கூடாது.
அவ்வளோதான், ஜென்ரலாக இருக்க மாதிரி தான். ம்
சரி சரி சரி. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து உங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான இந்த தேர்வு இப்படி எழுதுனா தான் பாஸ் ஆக முடியும் அந்த மாதிரி வீட்டில் பேரண்ட்ஸ் சைடில் இருந்தோ இல்லாட்டினா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் இருந்தோ ப்ரெஷர் எதுவும் கொடுத்தாங்களா? நீங்கள் இப்படி போனால் தான் பாஸ் ஆக முடியும், இந்த கோச்சிங் சென்டர் போனால் தான் பாஸ் ஆக முடியும், அந்த மாதிரி எதுவும் ப்ரெஷர் எதுவும் இருந்துச்சா?
இல்லை, ப்ரெஷருங்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. நீ உன்னோட எஃபோர்ட்டு தான், நீ ட்ரை பண்ணுறது தான் உனக்கு இருக்குங்கிறத அங்கே கோச்சிங் சென்டரில் ஃபஸ்ட் டே சொல்லிட்டாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதோட ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும்ன்ட்டு. நம்ம ப்ரெஷர் பண்ணி தான் படிக்கணும்னு இல்லை, நம்ம டார்கெட் வச்சு நம்ம டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணால் போதும். இந்த வீக்லி டார்கெட்டோ மந்த்லி டார்கெட்டோ, அதே இல்லாமல் அவங்க எங்கள் கோச்சிங் சென்டரில் வந்து அவங்க வீக்லி டெஸ்ட் மந்த்லி டெஸ்ட்னு வைக்கிறாங்க. கடைசியில் ரிவிட்டு ரிவிஷன் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. அதை வச்சு நீங்கள் டார்கெட் பண்ணி போனால் போதும், ப்ரெஷர் பண்ணணும் தேவையில்லை. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பசங்களை ப்ரெஷர் பண்ணிடக்கூடாது. நம்ம ஓவராக ப்ரெஷர் பண்ணோன்னா அதான் ஏற்கனவே நம்மளுக்கு நம்ம பண்ணுற எஃபர்ட்டுக்கு ரிசல்ட் வரலங்கிற டென்ஷன் இருக்கும். ஏன்னா இனிஷியலாக நம்மளுக்கு வராது.
ம் ம் ம்
க ஸ்டேட் போர்ட்லேருந்து போனவங்களுக்குலாம் கன்ஃபார்மாக அது அப்ளை பண்ணுறதுக்கே வித்தியாசமாக தோணும், என்னடா இது புதுசாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
அப்படி இருக்கும்போது அவங்கள ப்ரெஷர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசினா நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம இந்த அட்டம்ப்ட் விட்ட போயிடுச்சா, எனக்கே ஃபஸ்ட் அட்டம் போயிடுச்சு, நான் ரெண்டாவது அட்டம் தான் ட்ரை பண்ணேன்.
அப்போ நீங்கள் இது ரெண்டாவது திருப்பு எழுதி இப்போ நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், டுவெல்த்து முடித்த உடனே ஒரு அட்டம் போனேன். One year one month coaching போயிட்டு அது வரல, மார்க் வரல, ஒன் ஃபிஃப்டி எயிட் தான் வந்திருந்தது.
சரி சரி சரி.
ஸோ ச ஒன் இயர் பண்ணு வரலாம், பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க.
உங்கள் கோச்சிங் சென்டர் எங்கே இருக்குது?
இங்கே ஆரம்நேரி Pearls public school, Pearls public school.
coaching centre என்ன என்ன Pearls public school, அங்கே உள்ள கோச்சிங் சென்டர் தான் நீங்கள் போனீங்க.
ம் ம்
நீட் தேர்வினுடைய தோல்வி பயத்தில் விபரீதமான முடிவு எடுக்கிறாங்களா, இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது வந்து எல்லாம் ஃபேமிலி சைட்லேருந்து, அதாவது ஒன் இந்த இயர் இல்லையா அடுத்த இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபேமிலி சைட்லேருந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பசங்க கொஞ்சம் எப்படி இந்த எப்படினாலும் நம்ம எஃபர்ட்டுக்கான ரிசல்ட் கிடைக்கும், அதை கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உண்டு இல்லையா?
ம் ம்
நீட் தேர்வில் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து அறநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கும் மேலே மதிப்பெண் எடுத்து இன்றைக்கி கீரனூருன்ற அந்த கிராமத்திற்கே ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த நீங்கள் இந்த வெற்றியை யார் யார் கூடலாம் ஷேர் பண்ண விரும்புகிறீங்க நந்து?
இல்லை, வெற்றியை ஷேர் பண்ணணுன்னா என் கனவை அவங்க கனவாக எடுத்துக்கிட்டு என்னை மோட்டிவேட் பண்ண எங்கள் டீச்சர்ஸ், எனக்கு ஃபேமிலியாக எனக்கு பேக்கப்பாக நீ இந்த இயர் ட்ரை பண்ணாலும் உனக்கு கிடைக்கும்னு என்னை மோட்டிவேட் பண்ண என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும், என்னோடய வெற்றியை எல்லோரும் வெற்றி பெற்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணுற எங்கள் ஊர்க்காரங்களுக்கும் பகிர்ந்துக்கிறேன்.
நந்தகோகுல் மாதிரி ஒரு இளைஞர் இன்னைக்கு பெரிய அளவில் தன்னுடைய மா பாதையை வாழ்க்கை பாதையை மாற்றி ஒரு குக்கிராமத்துக்குள்ளே இருந்து தன்னுடைய தகப்பனாரின் உதவி இல்லாமல் சிறு வயதிலே அவருடைய தகப்பனார் அவரை விட்டு பிரிஞ்சிட்டார். இதற்கிடையில் அவர் இப்போ இவ்வளோ கஷ்டத்து சூழ்நிலையிலையும் படித்து இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா உண்மையில் அவர் வந்து மதிப்பிற்குரியவர் தான். அவரை ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு அவருடைய வழியை பின்தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறையினர் படித்து ஒரு மேலே வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமும். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுவோம்.